உன்னால் முடியும் தோழா. Desaththin Nambikkai.
ரஜினிகாந்த் நான் அரசியலுக்கு வரப்போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நான் அரசியலுக்கு வருவது உறுதி.
இதை பத்தி மக்களுடைய கருத்தை என்ன நம்ம கேட்போம் வாங்க.
ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரதை பத்தி உங்களுடைய ஒப்பீனியன்?
வேஸ்ட், வேற வேண்டாங்க.
எனக்கு அது பிடிக்கவே இல்லை.
வரவே கூடாதுங்க. அவர் என்னங்க செஞ்சாரு?
நல்ல விஷயத்தை மட்டும் பேசுங்க.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல சென்னையில் செம மழை பெஞ்சிச்சு. சென்னையா அப்படி அச்சின்னு போற மாதிரி இருந்துச்சு. அப்பெல்லாம் அரசியலுக்கு வரல வராத ரஜினி இப்போ ஏன் வந்தார்?
நம்ம சகாயம் ஐஏஎஸ் சார் இருக்காங்க, அவங்க அரசியலுக்கு வந்தாக்கா
அவர் வந்து விடுவாரோ இவர் வந்து விடுவாரோ என்று சொன்னார்கள். ஒன்றை உங்களுக்கு நாங்கள் தெளிவாக சொல்லுகிறோம், எங்கள் தமிழ் சமூகத்தை இனி எவராலும் ஏமாற்ற முடியாது என்பதை மட்டும் நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம்.
சகாயம் ஐஏஎஸ் சார் இருக்காங்க, அவங்க அரசியலுக்கு வந்தாக்கா அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்களா? மக்கள்கிட்ட கேட்போம் வாங்க.
Sagayam I A S
Amazing. I know about him very well. I love him.
Sagayam I A S வந்தாங்கனாக்கா உங்களுடைய ஓட்டு?
கண்டிப்பா, ஆஃப் கோர்ஸ்.
ஆ சகாயம் ஐஏஎஸ் சார் அரசியலுக்கு வந்தா அவருக்கு தான், என்னோட ஓட்டு அவருக்கு தான். அவர் வந்து ஒரு பிராண்டட், அவர் வந்து கை சுத்தமானவர்னு எல்லாத்துக்குமே தெரியும்.
என்னுடைய ஆதரவு சகாயத்துக்கு. நான் ஒரு ஒரு அமைப்பை, அதாவது ஒரு கட்சியை சார்ந்தவன் தான் இருந்தாலும் இன்றைய சூழ்நிலை பார்க்கும்போது சகாயம் சார் நான் ஆதரிக்கிறேன். நான் எங்களுடைய ஓட்டு சகாயம் சாருக்கு தான்.
உங்களுடைய ஓட்டு?
சகாயம் வந்தால் சந்தோஷமான விஷயம் சார். நாட்டுக்கு இப்படி தான் ஒரு ஆள் தேவை சார். ரஜினி மாதிரி ஆள்லாம் தேவையில்லை சார்.
ரஜினி அரசியலுக்கு வந்தாருன்னா அது எப்படியும் கண்டிப்பாக காவி அரசியலாக தான் இருக்கும். அதே மாதிரி சகாயம் சார் அரசியலுக்கு வந்தாருன்னா கண்டிப்பாக அது ஒரு நேர்மை அரசியலாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இருபத்தஞ்சு அவரோட பணிக்காலத்து இருபத்தஞ்சு வருட பணிக்காலத்தில் இருபத்தி நாலு முறை டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்காருன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு நேர்மையானவர். அதனால கண்டிப்பாக ஒரு நேர்மை அரசியல் தான் பண்ணுவார்னு நினைக்கிறேன்.
சகாயம் ஐஏஎஸ் பற்றி
Good,
very good,
simple word good.
அவங்க அரசியலுக்கு வந்தா நீங்க ஆதரவு?
ஆ கண்டிப்பாக கொடுப்போம். கண்டிப்பாக அவருக்கு ஒத்துழைப்பு கொடுப்போம், கண்டிப்பாக கொடுப்போம். எங்களுடைய ஒத்துழைப்புமே கண்டிப்பாக இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ் ம மத்தியில் கண்டிப்பாக இருக்கும். அது
வரவே கூடாதுங்க. அவர் என்னங்க செஞ்சார்? அவர் எதுக்கு வரணும்? அவரை நம்பி எப்படி ஓட்டு போட சொல்றீங்க?
சகாயம் ஐஏஎஸ் பத்தி சொல்லுங்க.
அவரை மாதிரி ஆளுங்களை நம்பி நம்ம கொடுக்கலாமே கவர்மெண்ட்டை.
ஸோ அவங்கள அரசியலுக்கு வரவேற்கிறீங்க?
அரசியலுக்கு வரவேற்கிறோம்.
வந்தாங்கன்னா உங்களுடைய சப்போர்ட் நீங்க சகாயம் ஐஏஎஸ் பத்தி வரவேற்கிறீங்களா அவங்க அரசியலுக்கு வர்றது?
கண்டிப்பா இருக்கும்.
கண்டிப்பா நாங்கெல்லாம் வந்துட்டு வரவேற்கிறோம். ஆமா, சப்போர்ட் பண்றோம்.
சகாயம் ஐஏஎஸ் பத்தி உங்களுடைய?
சகாயம் ஐஏஎஸ் ரொம்ப வரவேற்கிறேன். அவர் வந்தார் நாகி அவர் சிஎம் வந்தா கண்டிப்பா தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல விமோசனம் கிடைக்கும்னு ரொம்ப இதாக இருக்கு.
உங்களுடைய சப்போர்ட், உங்க ஃபேமிலியோட சப்போர்ட்
கண்டிப்பா சகாய ஐஏஎஸ்க்கு உண்டு.
ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரதுல வந்து அது வந்து சுத்தமாக விருப்பமே இல்லாத ஒன்று. தமிழ்நாட்டுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் ஒன்றுமே செய்யவே இல்லை அவர். அதில் வந்து த ரஜினிகாந்த் அரசியலுக்கு வர்றது வந்து நாங்கள் வந்து வன்மையாக எதிர்க்கிறோம்.
சகாயம் ஐஏஎஸ் பத்தி உங்களுடைய கருத்து?
நேர்மையான அதிகாரி, அவர் மாதிரி ஆள் வரணும்னு ஆசைப்படுறோம்.
இருக்கும்.
ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்.
நீங்க அதை
ஆமாம், சப்போர்ட் பண்ணுறோம், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறோம்.
நீங்க சொல்லுங்க.
நிச்சயமா அதர் பர்சன் வரட்டும், நல்லா இருக்கும்.
அதர் பர்சன் எதிர்பார்க்குறீங்க?
கண்டிப்பா. சினிமா துறையில இருக்கவங்க வர வேணாம்னு நினைக்கிறேன்.
சகாயம் சார் வந்தாங்கன்னா
ரொம்ப நல்லா இருக்கும்.
ரஜினிகாந்த் வந்தா ரொம்ப நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். அவர் எல்லாம் நல்லா பண்ணுவார், எல்லாம் தெரியும் அவருக்கு.
எதை வச்சு சொல்றீங்க அவர் வரணும்?
அவருக்கு நல்லா டேலண்ட் இருக்கு, அதனால தான் சொல்றோம்.
முன்னாடியே சொல்ல முடியாது அவர் வர்றதை பத்தி.
சகாயம் சார் வந்தாருனாக்கா நீங்க ஆதரவு கொடுப்பீங்களா?
கண்டிப்பா சார்.
எதை வச்சு சொல்றீங்க?
அவர் நேர்மை பிடிக்கும்.
ரஜினிகாந்த் யாருக்கு?
அப்படி சொன்னா நான் சகாயம் அவருக்கு தான் போடுவேன். அவங்க ரெண்டு பேரும் கம்பேர் பண்ணா
வேற ஒன்றும் இல்லை. ரஜினிகாந்த்லாம் வந்து செட் ஆக மாட்டேன் சார். அதெல்லாம் கண்டிப்பாக வரவேற்கிறேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் வரவேற்கிறேன்.
சகாயம் சார் வரவேற்கிறீங்களா?
புரியல?
உங்களுடைய சப்போர்ட்
சகாயம் சார் தான்.
ரஜினி சார் வேணாம், வர வேணாம் சார், அரசியலுக்கே தேவையில்லை.
சகாயம் ஐஏஎஸ் பத்தி உங்களுக்கு கருத்து? அவர் அவர் அரசியலுக்கு வர்றதை பத்தி உங்களுடைய ஒப்பீனியன்?
அவர் அரசியலுக்கு வர்ற பத்தி எந்த பிரச்சனையும் இல்லைங்க, அவர் வரலாம். அவர்
ரஜினிகாந்த் அரசியலுக்கு வர்றதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குது, அதில் தப்பு கிடையாது. ஆனால் ரஜினிகாந்த் அரசியல் வர்றது வந்து என்னை பொறுத்த மட்டும் தேவையில்லைன்னு தான் சொல்லுவேன். சகாயம் ஐஏஎஸ் வந்து ரொம்ப நேர்மையான மனுஷன், நேர்மையான ஒரு ஐஏஎஸ் கலெக்டர். ஊழல் மலிஞ்ச இந்த நாட்டில் ஏன்னா துணிச்சலாக தைரியமாக மக்கள் மத்தியில் ஒரு பைசா கூட நான் லஞ்சம் வாங்க மாட்டேன், கை நீட்டி லஞ்சம் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் பகிரங்கமாக ஒரு அறி அறிக்கையாக வெளியிட்டு அவர் வந்து நான் வந்து யாருக்கிட்டையாவது ஒரே ஒரு ரூபா கை நீட்டி லஞ்சம் வாங்கியிருந்தா என்னை பணி நீக்கம் செய்யலன்றாரு.
ரஜினிகாந்த் அரசியலுக்கு வர்றதை பத்தி உங்களுடைய கருத்து?
நல்லதான், நல்ல விஷயம், வரட்டும், வாழ்த்துவோம்.
அவர் வந்தா நீங்க ஆதரிப்பீங்களா?
கண்டிப்பாக ஆதரிப்போங்க.
ரஜினிகாந்த் அரசியலுக்கு வர்றதை பத்தி உங்களுடைய கருத்து?
ரஜினிகாந்த் அரசியலுக்கு எதுக்கு வரணும் தான் என்னுடைய பெரிய கேள்வி.
சகாயம் சார் வந்து அரசியலுக்கு வந்தாருன்னா உங்களுடைய ஓட்டு?
கண்டிப்பா அவருக்கு தான்.
அவர் வரணும்னு எதிர்பார்க்குறேன்.
கண்டிப்பா வரணும்னு எதிர்பார்க்குறேன். அதற்கு அவர் தான் முடிவு சொல்லணும். ஏன்னா கூத்தாடிகள்லாம் இன்னைக்கு வந்து அரசியலுக்கு வரேன்னு கொடி பிடிச்சின்னு வராங்க. ஏன் ஒரு நேர்மையாளர் வரக்கூடாது? கண்டிப்பாக தமிழக மக்கள் அவர் பின்னாடி நிற்போம். இளைஞர்களாக இளைஞர்கள் நாங்களே போய் ஊர் ஊராக பிரச்சாரம் பண்ணுவோம். சகாயம் கண்டிப்பாக வரணும்னு சொல்லுவோம்.
அவர் வந்தாருன்னா உங்களுடைய ஓட்டு
அவருக்கே மட்டும், அவருக்கு மட்டுமே.
ரஜினிகாந்த் அரசியல் வரதா? இல்லை, நாட்டில் முதல் மக்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது முதல்ல அதை தெரிஞ்சவங்களா வந்து அரசியலுக்கு வரணுங்கிறது முதல் முக்கியம். அவருக்கு வந்து சொல்யூஷன் இருக்கா என்றதை அடுத்த விஷயமா வச்சுக்கிட்டு முதல் நாட்டில் முதல்ல என்னென்ன பிரச்சனை நடக்குதுன்னு முதல்ல அவங்களுக்கு தெரியுமான்றது எனக்கு ஒரு சந்தேகம் தான். அதனால் அரசியல் வர்றது வேண்டான்றதான் என்னோட கருத்து. சகாயம் சார் ரொம்ப நேர்மையான மனிதர். இப்போது நிறைய மக்களோட சேர்ந்து நிறைய பணியாற்றிட்டு வராருன்னு நினைக்கிறேன். அவரெல்லாம் வந்து அரசியலுக்கு வந்து கொஞ்சம் இருக்கிற அழுக்கெல்லாம் தொடச்சா நல்லா இருக்குன்றது என்னோட விருப்பம்.
ரஜினிகாந்த் வராருன்னா சரி ஓகே, எல்லாரும் ஒரு ஒரு வாட்டியும் இந்த ஏடிஎம்கே டிஎம்கேன்னு சான்ஸ் கொடுத்துருக்கோம்ல, அதே மாதிரி ரஜினிக்கும் ஒரு வாட்டி நம்ம சான்ஸ் கொடுக்கலாமே அப்படின்னு தான் தோணுது.
சகாயம் ஐஏஎஸ் பத்தி உங்களுடைய
ஆ தெரியும் சார். அவர் வெரி ஹானஸ்ட் பர்சன். ஆக்சுவலி அவரெல்லாம் வந்து அரசியலுக்கு வந்தா நல்லா இருக்கும் தான் எங்களுக்கும் தோணுது.
ரஜினிகாந்த் அரசியலுக்கு வர்றதை பத்தி உங்களுடைய கருத்து?
ரஜினிகாந்த் அரசியல் வர்றது பிடிக்கல, இது தேவையில்லை. அவர் வந்து இந்த என்னது கடவுள் பக்தி இதெல்லாம் சொல்றாரு, அதெல்லாம் அரசியலுக்கு அடு ஒடுபடாது.
சகாயம் ஐஏஎஸ் பத்தி உங்களுக்கு என்ன?
ஆ சார், அவர் கண்டிப்பா வரலாம் சார். நாங்க ஆதரவு சகாயம் ஐயாவுக்கு கண்டிப்பா நாங்க ஆதரவு
முடிச்சாரு சார். அவர் எடுத்து இப்படி வச்சு நாங்க அவ்வளவுதான் கீழே போட்டாங்க.
சகாயம் வந்தா நாங்க அவருக்காக
தன்னோட உயிரை கொடுத்து மதுரையில போராடினார் சார். இரவு பகலா போராடினார். தன்னோட உயிரை கொடுத்து இரவு பகலா போராடினார். ஆனா கடைசியில் அந்த சீட் எங்க போச்சுன்னே தெரியல
சார். ரஜினி அரசியலுக்கு வர்றது நல்லா தான்.
நல்லதுதான். சகாயம் ஐஏஎஸ் பத்தி உங்களுடைய ஒப்பீனியன்?
மிக நேர்மையான அதிகாரி என்று கேள்விப்பட்டேன். உண்மையிலேயே அந்த மாதிரி அதிகாரிகள் நாட்டுக்கு தேவை.
அவங்க அரசியலுக்கு வந்தாங்கன்னாக்கா உங்களுடைய ஓட்டு
கட்டாயம் சகாயத்தான்.
கண்டிப்பா சகாயமுக்கு தான் இருக்கும். சகாயம் சாருக்கு தான் இருக்கும்.
இவ்வளவு நாள் எங்க போயிருந்தார் ரஜினிகாந்த்? காவிரி பிரச்சனைக்கு எதுவும் பேசல, ஜல்லிக்கட்டுக்கு எதுவும் பேசல, வெள்ளத்துக்கு எதுவும் வந்து பார்க்கல அவரு. இவ்வளவு இது இப்போ வந்து வந்து பிரயோஜனமே இல்லையே மக்களுக்கு.
சகாயம் ஐஏஎஸ் பத்தி உங்களுடைய கருத்து சார்?
அவர் வரலாம், நல்ல கருத்து இருக்கு எங்களுக்கு, நல்ல அபிப்பிராயம் இருக்கு. உண்மை, உழைப்பு, உயர்வு, நல்ல எண்ணம் இருக்குது அவருக்கு. மக்களுக்கு செய்யணும்னு அவர் இறங்கி போராடுறாரு. களத்தில் இறங்கி போராடுறவங்க நம்மளுக்கு முதலமைச்சராக இருக்கணும்.
சகாயம் சார் பத்தி
அவர் வரலாம் நல்லா. எங்க சப்போர்ட் எல்லாருமே, எங்க குடும்ப சப்போர்ட், எங்களோட இது சமுதாய சப்போர்ட் ஃபுல்லாவே.
ஒரு ஐஏஎஸ் ஆரா ஐஏஎஸ்ஆ அவர் அவரோட விஷயங்கள் நல்லா பண்ணியிருக்காரு. அவரோட நேர்மையா இருந்திருக்காரு. அவரோட பர்சனல் குணாதிசயங்கள் எனக்கு தெரியாது. ஆனா இவருக்கு எனக்கு வந்து பர்சனல் குணாதிசயங்கள் தெரியும். அதனால நான் ரஜினி சார் தான் ஓட்டு போடுவேன்.
அவர் வந்தாருனாக்கா உங்களுடைய ஓட்டு
அவருக்கு தான், சகாயத்துக்கு தான்.
உன்னால் முடியும் தோழா.